சென்னைக்கு வெள்ளத்தை வரவைத்ததே திமுக தான் என்றும் டிசம்பர் மாதம் வந்தாலே திக் திக் என்று இருப்பதாகவும் Tamilisai Soundararajan சாடியுள்ளார்.
போய் பாருங்க, பள்ளிக்கரணை இடத்துல வெள்ளம் வர வைக்கிற அளவுக்கு மோசமா இந்த சென்னையை வச்சுக்கிட்டு வெள்ளம் வந்த அப்புறம் வரல வரலன்னா வெள்ளத்தை ஏன் வர வச்சீங்க? வெள்ளம் எப்படி வந்தது? அங்க கோயிலம்பாக்கம் கெனால போய் பாருங்க, இங்க பக்கிங்ஹாம் கெனால போய் பாருங்க, என்ன ஆட்சி நடக்கு, அவலட்சணமான ஆட்சி. இன்னைக்கு டிசம்பர் வந்தா மக்களுக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்குது. இப்படிதான் ஆட்சி நடத்துவாங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க ஆட்சிக்கு வந்தா, நான் இப்ப வெற்றி பெற்றா விஞ்ஞான முறையில ரெயின் பேசின் சிஸ்டம்னு இருக்கு, வெப்பமயமாதலை தடுக்கின்ற சிஸ்டம் இருக்கு. எவ்வளவு மழை வேண்டுமோ அவ்வளவு மழை. வடிகால் வாரி எங்க வடிகால் எங்கெங்க இருக்கு? குப்பைகள் எல்லாம் அடைத்து கொண்டிருக்கிறது கோயிலம்பாக்கம் கெனால்ல. அதனால இப்ப இங்க பாருங்க, பக்கிங்ஹாம் கெனால் பார்த்துட்டு தான் வரேன். போய் எல்லாரும் நீங்க போய் கேமரா எடுத்து ஷூட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. ஒண்ணு இதுல வேற எப்ப பார்த்தாலும் மோடி அவர்கள் கேள்வி கேட்கறது. முதல் ஸ்டாலினை தமிழக மக்கள் கேள்வி கேட்கணும். என்ன அழகுல ஆட்சி செய்து கொண்டிருக்கார்கள் இப்ப சுற்று வட்டாரத்துல பார்த்தா தானே தெரியுது. மிக மோசமான ஆட்சி, மிக மிக மோசமா. ஸ்டாலினுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரை கேள்வி கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அவர் அன்னைக்கு 23 கேள்வி கேட்கிறார், எல்லாமே நாங்க கேட்கலாம். விபி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரைக்கும் கூட்டணியில் இருக்கும்போது என்ன செஞ்சு, மழை வந்த உடனே மன்மோகன் சிங் இவங்க கூட்டு வந்துட்டாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.